battery பற்றி நம்ம நிறையா வீடியோக்கள் பேசிட்டோம். இருந்தாலும் மெக்கானிக் தோழர்கள் ஆகட்டும், புதியதாக ஒரு வண்டி வாங்கக்கூடிய நண்பர்களாகட்டும், பைக் battery voltage கேட்டோம்னா டுவெல் வோல்ட்டுன்னு தான் சொல்கிறோம். ஆனால் அப்படியே சொல்லி தான் பழகிட்டோம். என்ன உண்மை அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு காமனாக நம்ம ஒரு பேட்டரியை டுவெல் வோல்ட் battery அப்படின்னு சொல்லிட்டால் கூட இந்த பேட்டரியோட construction பார்த்திங்கன்னா ஆறு செல் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த பேட்டரியில் பார்த்திங்கன்னா வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு செல் இருக்கும். ஒரு சில பேட்டரியை தூக்கி பார்த்தோம்னா அது தெரியும். அப்போ ஒரு செல்லுக்கான battery voltage பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் செவன்லேருந்து two point two seven volt வரைக்கும் ஒரு செல்லு வந்து அவுட்புட் கொடுக்கும். அப்போ நம்ம பெருக்கிக்கலாம். ஆறு செல்லை கணக்கு பண்ணி ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு செல்லுக்கும் பெருக்கணும்னா two point two seven into ஆறு போட்டோம்னா ஏறக்குறைய பதிமூணு புள்ளி எட்டு வோல்ட்டு பதினாலு வோல்ட்டு பக்கம் வரும். அப்போ ஒரு battery வந்து எக்ஸாக்டாக பார்க்க போனீங்கன்னா இந்த ஃப்ளோட்டிங் வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டரியோடைய வோல்டேஜ் வந்து ஃப்ளோட்டிங் வோல்டேஜ் அப்படிம்பாங்க. இந்த ஃப்ளோட்டிங் வோல்டேஜ் வந்து two point two two point three அப்படி இருக்கிறதுனால எக்ஸாக்டாக ஒரு battery நம்ம வந்து அக்யூரஸியாக செக் பண்ணுறோம், எஃபெக்டிவாக இருக்கா, ஒரு battery charge பண்ணியிருக்கோம் எஃபெக்டிவாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா பேட்டரியை செக் பண்ணும்போது நமக்கு பதிமூணு புள்ளி நாலு பதிமூணு புள்ளி அஞ்சு பதிமூணுக்கு மேலே தான் வரணும். பதிமூணு புள்ளி ரெண்டு பதிமூணு புள்ளி மூணு அது மாதிரி தான் வரணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், மல்டிமீட்டரை இன்சர்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, இது ஒரு சார்ஜ் பண்ணி வச்சு ஒரு ஒரு வாரமான battery, ஒரு ஹெல்த்தியான battery, நல்லா கண்டிஷனில் இருக்க battery நம்ம சார்ஜ் போட்டு வச்சுருக்கோம். பதிமூணு வோல்ட்டுக்கு மேலே காட்டுது. அப்போ இது பன்னெண்டு வோல்ட்டு பேட்டரின்னு என்னத்துக்காக சொல்கிறோம்னா, ஒரு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஐடென்டிட்டி பண்ணுறதுக்கு டுவெல் வோல்ட் பேட்டரின்னு சொன்னோம்னா ஒரு ஈஸியாக ஐடென்டிட்டி ஆகுங்கிறதுக்காக சொல்கிற வழியே எக்ஸாக்டாக ஒரு ஆரோக்கியமான battery பார்த்தா பதிமூணு புள்ளி ரெண்டு பதிமூணு புள்ளி அஞ்சு வரைக்கும் காட்டணும். அதே மாதிரி இதனுடைய சார்ஜிங் வோல்டேஜ், இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம பைக்லேயோ அல்லது ஸ்கூட்டர்லேயோ போடுறோம். அப்போ அதை சார்ஜ் பண்ணக்கூடிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே இருக்கணும். பதிமூணு புள்ளி ஜீரோ எட்டு பதிமூணு புள்ளி ஒன்று காட்டுறதாகவே வச்சுக்கிட்டா கூட அது பதிமூணு புள்ளி ரெண்டுக்கு மேலே இருக்கணும். அப்போ சார்ஜிங் வோல்டேஜுங்கிறது பதிமூன்றரை வோல்ட்லேருந்து பதினாலரை வோல்ட் வரைக்கும் இருக்கலாம். வண்டியில் மாட்டியிருக்கு, நம்ம ஒரு ஒயர் மாட்டியிருக்கோம், பேட்டரியை வந்து வண்டியில் மாட்டியிருக்கோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு இதே போல் நம்ம மீட்டரை வச்சு செக் பண்ணும்போது battery voltage உங்களுக்கு பதினாலே கால் வோல்ட்டு அல்லது பதினாலரை வோல்ட்டு காட்டினா தான் அந்த வண்டி சரியாக சார்ஜ் ஆகும், சரியாக ஓடும். ஏன்னா இப்போ வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் சென்சார் வச்சு தான் யூஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது பேட்டரியில் பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா நிறையா மால் ஃபங்க்ஷன் பண்ணும். அதே போல் சார்ஜிங் வோல்டேஜ் பதினாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொன்னோம். இந்த பதினாலு புள்ளி அஞ்சுக்கு மேலே போயிடுச்சுனாலும் வண்டியில் உள்ள சார்ஜிங் சிஸ்டம் ஆர்ஆர் யூனிட் எதுலையோ பிரச்சனைன்னு அர்த்தம். பேட்டரியோட லைஃப் சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். அதே போல் வண்டியில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் அசசரிஸ், ஸ்பீடோமீட்டர், அதே போல் ஃபியூல் கேஜி, ஒரு சில எலக்ட்ரானிக் நம்ம ஏதாவது பர்சனலாக ஒரு சார்ஜிங் சார்ஜர் வாங்கி மாட்டுறோம், அது மாதிரின்னா வோல்டேஜ் சார்ஜிங் வோல்டேஜ் அதிகமாக வரும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் டிவைசஸ் அடிபட்டு போயிடும். ஆக பேட்டரியினுடைய வோல்ட் வந்து எக்ஸாக்டாக பன்னெண்டு வோல்ட்டு கிடையாது, பதிமூணு புள்ளி ரெண்டு வோல்ட்டு தான் எக்ஸாக்டான வோல்ட்டு. நம்ம வந்து ஈஸியாக சொல்கிறதுக்காக தான் பன்னெண்டு வோல்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.